பொறாமை. புத்தர் கதை. மனித வாழ்க்கையில் மிக ஆழமாக பதிந்து நிற்கும் உணர்ச்சி ஒன்று பொறாமை. பொறாமை என்றால் வெறும் ஒருவரிடம் சினம் கொள்வது மட்டுமல்ல, அது நம்முடைய மன அமைதியை பறித்து வாழ்க்கையின் எல்லா நிமிடங்களையும் சுட்டெரிக்கும் ஒரு நெருப்பு. அந்த நெருப்பு எவ்வாறு உருவாகிறது, அதை எவ்வாறு அணைக்கலாம் என்பதை தெளிவாக விளக்கும் ஒரு சம்பவமே இன்றைய கதை. இளைஞனின் மனக்குழப்பம். மகத நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் அருண். அவன் வயது 25 மட்டுமே. வயதிற்கேற்ற அழகும் உடல் வலிமையும் அறிவாற்றலும் அவனுக்கிருந்தது. ஆனால் அவன் உள்ளத்தில் தினமும் எரிந்து கொண்டிருந்தது பொறாமை. அருண் தன் நண்பர்கள் எதையாவது அடைந்து விட்டார்கள் என்றாலே அவனுக்குள் ஒரு தீ மூளும். ஒருவர் நன்றாக ஒரு வேலை பெற்றால் அவனுக்குள் சினம். யாராவது நல்ல ஆடைகள் அணிந்திருந்தால் அவன் மனம் எரியும். யாராவது அழகான மனைவியை மணந்தால் அருணின் இரவு தூக்கம் கெடும். எனக்கு கிடைக்காததை மற்றவர்கள் ஏன் பெற வேண்டும் என்ற கேள்வி அவனின் மனதை அடிக்கடி குத்திக் கொண்டே இருந்தது. ஆனால் விசித்திரமாக அவன் பொறாமை அவனை மேம்பட வழிநடத்தவில்லை, மாறாக அவனை அழித்துக் கொண்டிருந்தது. அவன் எதையும் செய்யத் தொடங்கினாலே மனம் நிலையாக இருக்கவில்லை. பிறரை பார்த்து தன்னை ஒப்பிட்டு அவன் பெற்றான் நான் பெறவில்லை என்ற குறைவே முதலில் தோன்றும். உள்ளத்தில் எரியும் தீ. ஒரு மாலை கிராமச் சதுக்கத்தில் அவன் நண்பர்கள் அனைவரும் ஒன்று கூடியிருந்தனர். ஒருவன் தன்னுடைய வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தான். அவனை சுற்றி அனைவரும் பாராட்டிக் கொண்டிருந்தனர். அருணின் கண்கள் அந்த காட்சியைக் கண்டதும் சிவந்தன. அவன் உள்ளத்தில் சிந்தனைகள் சத்தமாக கத்தின. என்ன தவறு நான் செய்தேன்? ஏன் எனக்கு கிடைக்கவில்லை? ஏன் இந்த மனிதன் மட்டும் வாழ்கிறான்? அந்த இரவு அவன் வீட்டிற்கு திரும்பியதும் கூட அந்த காட்சியே மனதில் சுற்றிக் கொண்டே இருந்தது. அவன் தூங்க முடியவில்லை. சுவரை நோக்கி கிடந்தவாறே அவன் மனதில் ஒரு கேள்வி: இந்த எரியும் நெருப்பை யார் அணைக்க முடியும்? புத்தரை சந்திக்க விரும்பிய தருணம். அந்த நாட்களில் புத்தர் ராஜகிரியில் தங்கி மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அவரது போதனைகள் பலரின் வாழ்க்கையை மாற்றியதாக கேட்டிருந்தான் அருண். இன்னும் 2 நாட்கள் கழித்து அவன் ஒரு முடிவெடுத்தான். நான் நேராக புத்தரை சந்திக்க வேண்டும். இந்த மனக்குழப்பத்துக்கு அவர் மட்டுமே விடை சொல்ல முடியும். சந்திப்பு. அருண் ராஜகிரிக்கு வந்தான். மாலை நேரம். ஒரு பெரிய மரத்தின் கீழ் புத்தர் அமர்ந்து சிஷ்யர்களுடன் போதனை செய்து கொண்டிருந்தார். அருண் அஞ்சியபடி முன்னே வந்து கைகளை கூப்பியவாறு கேட்டான், பகவான், என் மனம் எப்போதும் பொறாமையில் எரிகிறது. யாரும் மகிழ்ந்தால் அது எனக்கு வலியாகிறது. யாராவது முன்னேறினால் நான் பின்தள்ளப்படுகிறேன் என்று தோன்கிறது. இந்த நெருப்பிலிருந்து நான் எப்படி விடுபடுவேன்?
புத்தர் அவனை அமைதியாக நோக்கி சிரித்தார். பின்னர் மெதுவாக கேட்டார், அருணா, உனக்கு பொறாமை வரும்போது நீ யாரை தண்டிக்கிறாய்? அருண் குழம்பினான். பகவான், அவர்களை தண்டிக்கிறேன் என நினைக்கிறேன். அவர்களை மனதில் வெறுக்கிறேன். புத்தர் தலையசைத்தார். இல்லை மகனே, உண்மையில் நீ தண்டிப்பது யார் என தெரியுமா? நீயே. பொறாமை என்பது நீ குடிக்கிற நஞ்சு, ஆனால் மற்றவர் இறந்து விடுவார் என்று எதிர்பார்க்கும் நிலை. அந்த வார்த்தைகள் அருணின் மனதில் ஆழமாக பதிந்தன. உவமை, இரண்டு பாத்திரங்கள். புத்தர் ஒரு சிறிய உவமையை சொன்னார். கற்பனை செய், உன்னிடம் இரண்டு பாத்திரங்கள் உள்ளன. ஒரு பாத்திரம் உன் பொறாமையை சேகரிக்கிறது, இன்னொரு பாத்திரம் உன் நற்குணங்களை சேகரிக்கிறது. நீ தினமும் எதை அதிகமாக நிரப்புகிறாய்? அருண் வெக்கத்துடன் தலை தாழ்த்தினான். பகவான், நான் தினமும் பொறாமை நிறைந்த பாத்திரத்தையே நிரப்பி வந்திருக்கிறேன். அப்படியானால், புத்தர் சொன்னார், நீ வாழ்நாளில் எந்த பழத்தை காண்பாய்? கசப்பான பழம் மட்டுமே கிடைக்கும். ஆனால் நீ நல்ல பாத்திரத்தை நிரப்பினால் அன்பு, கருணை, உழைப்பு, அப்பொழுது உனக்கு இனிய விளைவே கிடைக்கும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். பொற்காசின் பரிசோதனை. அந்த நேரத்தில் புத்தர் ஒரு சிறிய பரிசோதனை செய்தார். அவர் கையிலிருந்த ஒரு பொற்காசை எடுத்துக் காட்டினார். அருணா, இதை நீ விரும்புகிறாயா? அருண் உடனே சொன்னான், ஆமாம் பகவான், யார் பொற்காசை விரும்ப மாட்டார்? புத்தர் அந்த காசை தரையில் போட்டார். மண்ணில் சிதைந்து கிடந்தது. இப்போதும் அதை விரும்புகிறாயா? ஆமாம் பகவான், ஏனென்றால் அது இன்னும் பொற்காசே. புத்தர் சிரித்தார். அதேபோல பிறர் எவ்வளவு வெற்றியை அடைந்தாலும் அது அவர்களின் மதிப்பை மட்டும் காட்டுகிறது. அது உன் மதிப்பை குறைப்பதில்லை. ஆனால் நீ பொறாமையில் மூழ்கினால் உன் மனம்தான் அழிகிறது. மற்றவரின் பொற்காசு அவரிடமே இருக்கும், உன் கையில் ஒன்றும் வராது. உணர்வு மற்றும் மாற்றம். அந்த சொற்கள் அருணின் உள்ளத்தை உலுக்கின. அவன் சிந்தித்தான், நான் எத்தனை ஆண்டுகள் தவறு செய்தேன். பிறரை பார்த்து எரிந்ததற்குள்ளே என் வாழ்க்கையே சாம்பலாகிவிட்டது. அவன் புத்தரின் பாதங்களில் விழுந்து கண்ணீர் வடித்தான். பகவான், இனிமேல் நான் என் பாத்திரத்தில் நன்மையை மட்டுமே நிரப்புவேன். உழைப்பை செய்வேன். பிறரின் வெற்றியை ஆசிர்வதிப்பேன். அதில்தான் உண்மையான அமைதி இருக்கிறது. தத்துவம் மற்றும் வாழ்க்கை பாடம். புத்தர் கடைசியாக சொன்னார், அருணா, நினைவில் கொள், பிறர் வெற்றி பெற்றால் அவரிடம் பொறாமைப்படுவது உன்னை தாழ்த்தும். ஆனால் அவர்களை வாழ்த்தினால் அந்த நேரத்தில் உன் மனம் உயர்வை பெறும். பொறாமை என்பது சூரியனை மறைக்க முயல்கின்ற கரும்படலமை. ஆனால் கரும்படலம் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் சூரியன் மறையமாட்டான். அதேபோல பிறர் வெற்றி உன் பொறாமையால் மறையாது. மாறாக அந்த இருள் உன் வாழ்க்கையையே மூடும். எனவே பொறாமையை துறந்து உழைப்பு ஆரம்பி. முற்பகலில் உழைத்தால் பிற்பகலில் விளைச்சல் உன் கையில் இருக்கும். நிறைவு.
அந்த நாளிலிருந்து அருணின் வாழ்க்கை மாறியது. அவன் இனி பிறரை பார்த்து எரியவில்லை. மாறாக ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தன் பாதையில் உழைக்கத் தொடங்கினான். சில ஆண்டுகளில் அவனும் வெற்றி பெற்றான். ஆனால் அந்த வெற்றியை அவன் இனி தனக்கே வைத்துக் கொள்ளவில்லை, பிறருடன் பகிர்ந்தான். அவன் அடைந்த மிகப்பெரிய செல்வம் மன அமைதி. வாழ்க்கை பாடம்: பொறாமை என்பது நம் உள்ளத்தையே எரிக்கும் நெருப்பு. அதை வெல்லும் ஒரே வழி பிறரின் வெற்றியை வாழ்த்தி நம் உழைப்பில் கவனம் செலுத்துவது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நாமே நமக்கான விதைகளை விதைத்தால் நாளை நிச்சயமாக நல்ல விளைச்சல் வரும்.